நேற்றைய தினமே தமிழ்நாடு முதலமைச்சர் அதற்காக தெரிவித்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் ஆளுகிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒத்துக்கொண்ட காரணத்தால் கூட்டணி வைத்தாலும் சரி, தனித்தனியாக நின்றாலும் சரி, ஆளப்போவது திராவிட முன்னேற்ற கழகம். இரண்டாம் இடம் யாருக்கு என்பதில்தான் அவர்களுக்குள் இருக்கிற போட்டியே தவிர எங்களுக்கு எதிரி என்று சொல்லுகிற நபர்கள் எங்களுக்கு யாரும் இல்லை. ஆனால் பாஜக சொல்லுகிறது எங்களுக்கு எதிரி திமுக, எடப்பாடி சொல்லுகிறார் எங்களுக்கு எதிரி திமுக, நாம் தமிழர் சொல்லுகிறார் எங்களுக்கு எதிரி திமுக, புதியதாக வந்திருக்கிற நடிகர் விஜயும் சொல்லுகிறார் எங்களுக்கு எதிரி திமுக. ஆக எதிரிகளில் இரண்டாம் இடம் யாருக்கு என்பது, மூன்றாம் இடம் யாருக்கு என்பதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலின் கள நிலவரம். என்றைக்கும் தமிழகத்தில் முதலிடம் திராவிட முன்னேற்ற கழகம், அதன் தலைவர் தளபதி.